அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். நேத்தோட அந்த முதல் அதிகாரத்தில் வந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த வெற்றி அடைகிறதுக்கு ஐந்து வழிமுறைகளை வந்து சாமி நமக்கு சொல்லியிருந்தார். அந்த ஐந்தாவது சொன்ன உற்சாகமுடைமை அப்படிங்கிற தலைப்பை வந்து நேற்று நம்ம சில விஷயங்கள் பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை வந்து நம்ம பார்ப்போம். ஒரு விஷயத்தை வந்து வெற்றி அடையணும்னா அந்த விஷயத்துக்கான வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஏதோ பின்னாடியும் ஓடாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு அங்கே இருக்கிற ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க பின்னாடியும் அங்கே இருக்கிற வக்கீல்கள் பின்னாடியும் நம்ம அங்கே போகிறங்காட்டிக்கு நமக்கான நீதிங்கிறது கிடச்சிடாது. அந்த நீதியை தர்றது நீதிபதியாக தான் இருக்கிறாரு. அப்போது அந்த நீதி கிடைக்கணும்னா அந்த சட்டத்தை வந்து நம்ம சரிவர ஃபாலோ பண்ணியிருந்துருக்கணும். அந்த சட்டத்தை உபசரிச்சிருந்தோம்னா தான் நமக்கு நீதி கிடைக்கும். அப்போ இதையே செய்யாமல் நம்ம வந்து அங்கே இருக்கிற ஆஃபீஸருங்களுக்கும் லாயருங்களுக்கும் சேவை செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறத சாமி அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி உங்களோட வேலைகளில் வந்து உங்கள் உங்களோட அந்த உங்களோட கடமையை மட்டும் நீங்கள் வந்து சின்சியராக ரொம்ப ஆக்கப்பூர்வமாக ரொம்ப உன்னதமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உண்மையான வெற்றிங்கிறது உங்களுக்கு கால் அடியில் உங்களை வந்து உங்கள் அடியில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ இந்த விஷயத்த சொல்லி இந்த ஐந்தாவது விஷயத்த முடிச்சிடுறாரு. உற்சாகமுடைமை அப்படிங்கிற தலைப்பில் வந்தது இதோட முடியுது. ஆறாவது விஷயம் ஜெயமடைகிறதுக்கு சாமி சொன்ன விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, வெற்றி அடைகிறதுக்கு நிர்பயம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம கையாளணும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். நிர்பயம் அப்படின்னா பயம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பொருளாகுது. பயம் இல்லாமல் இருந்தோம்னா நம்ம வந்து வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். எப்படின்னா, ஒரு பயம்ங்கிறது அது வந்து ஒரு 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 பார்வையாக வந்து ஒரு நம்ம வந்து சிங்கத்தோட பார்வையினால நம்ம வந்து விரோதியை வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இப்போது ஒரு நான் காட்டுக்குள்ளார வந்து பல தடவை இருந்திருக்கிறேன். அதாவது சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார் அப்படி, நான் வந்து காட்டுக்குள்ளார பல தடவை இருந்திருக்கிறேன். அங்கே வந்து புலி, கரடி, ஓநாய்கள், நரிகள் இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து தொந்தரவு செஞ்சதே இல்லை. ஒருவேளை அப்படி என்னை தொந்தரவு செய்யணும்னு வந்துட்டாங்கன்னா அவங்க கண்ணை வந்து நான் நேருக்கு நேராக பார்ப்பேன். அப்படி இந்த நேருக்கு நேராக பார்க்கும்போது அந்த கொடிய மிருகங்கள் எல்லாமே பயந்து ஓடிடுது. அப்போ நம்ம பயம் இல்லாமல் வந்து அதை நம்ம எதிர்கொள்ளும் போது, தைரியமாக இருக்கும்போது அந்த விலங்கினங்களை நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார்.
அப்புறம் ஒரு உதாரணம் போட்டிருக்கிறார். என்னென்னா, ஒரு புறாவை பார்த்து ஒரு பூனை வந்து பயந்து தன்னோட கண்களை வந்து மூடிருச்சாமா. அப்போது என்ன பண்ணுதாமா, அந்த பூனை வந்து தைரியமாக புறா பயந்துருச்சுன்னு சொல்லிட்டு பூ புறாவை பூனை வந்து புறாவை எடுத்துட்டு போய் புறாவை சாப்பிட்ருதாமா. ஆனால் புறா நினச்சிருந்தா பறந்து ஓடி இருந்திருக்கலாம். ஆனால் புறா வந்து கண்ணை மூடி பயந்துட்டங்காட்டிக்கு பூனைக்கிட்ட சிக்கிடுது. அந்த பூனைக்கு இரையாக மாறிடுது. அப்போது அந்த இரையாக மாறினதுக்கு காரணம் வந்து பூனையோட அந்த புறாவோட ஒரு பயமும் பூனையோட பயம் இல்லாத அந்த தன்மையுமா தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் ஒரு பாத்திரத்திலிருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றும் போது நமக்கு வந்து கையெல்லாம் வந்து நடுங்குது. இதை நம்ம அந்த கை நடுக்கம் ஏற்படும் போது நம்ம வந்து அந்த பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு தண்ணி நம்மளால் ஊற்ற முடியாமல் சில வாட்டி கீழே போட்டுடுறோம். ஆனால் அந்த கை நடுங்காமல் இருந்தது அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு தண்ணியை ஊற்ற முடியும். அப்போ ஒரு பாத்திரத்துலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு தண்ணி ஊற்றணுன்னா கூட நம்ம வந்து பயம் இல்லாத ஒரு நிலைமை வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிறார். அப்புறம் இன்னொரு உதாரணம் வந்து நமக்கு சொல்கிறாரு. ஒரு பஞ்சாப் நா மாநிலத்தில் வந்து ஒரு போர், கடுமையான ஒரு போர் நடந்துட்டு இருந்ததாமா. அப்போது அங்கே கப்பலில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் சண்டை போட்டிருந்தாங்களாமா. அந்த கப்பலில் இருக்கிற ஒரு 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 காவல்காரன் ஒருத்தனுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிடுச்சாமா. உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஒரு கொடிய வியாதினால ஒரு ஓரமாக வந்து படுத்துட்டு இருந்தாங்களாமா. அப்போது அங்கே அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டு, அதாவது அந்த உடலை வந்து சரிப்படுத்துறதுக்காக அந்த டாக்டர் வந்து அவர்கிட்ட வர்றாராமா. டாக்டர் வந்து அவர் உடம்ப வந்து பரிசோதனை பண்ணிட்டு இவனுக்கு வந்து ஊசியும் மருந்தெல்லாம் போட்டு சரியாகலையாமா. அப்போது என்னடா அது சரியாகலையே அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நமக்கு கேட்காது, ஒரு கொடூரமான ஒரு வியாதிக்கு ஒரு கொடூரமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான் நம்ம இவனுக்கு கொடுத்தாகணும். இவனை வந்து கட்டி வச்சு இவன் உடம்புல வந்து எலக்ட்ரிக்கல் ஷாக்கு இதெல்லாம் கொடுத்தா தான் இந்த வியாதிங்கிறது குறையும் அப்படிங்கிறத அந்த டாக்டர் வந்து சொன்னாராமா. உடனே அந்த வீரன்கிட்ட போயிட்டு அவரை வீரனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக, கட்டி வச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்காக பக்கத்தில் வந்து அந்த படுக்கையில் ஏற்றுறதுக்காக வந்தாங்களாமா. உடனே அந்த வீரன் உடம்பெல்லாம் அவ்வளோ தூரம் உடம்பு முடியாமல் படுத்துட்டு இருந்த அந்த வீரன் சிலுப்போட எந்திரிச்சு துப்பாக்கி எடுத்து எல்லாத்தோட நெத்தி பொட்லையும் நெத்தி பொட்டில் வந்து வச்சுட்டானாமா. எனக்கா உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, எனக்கு உடம்பா உட ஒழுக்கமாக கையெடுங்க, இந்த கொடூரமான தண்டனையெல்லாம் வந்து நான் அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த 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 காவல்காரன் வந்து பொங்கி எழுந்துச்சானாமா. அதை பார்த்த உடனே டாக்டர் வந்து சொன்னானாமா, இப்ப தெரியுதா, இந்த பயம் இல்லாத தன்மைங்கிறது உன்னுடைய எல்லா வியாதியையுமே சரி செஞ்சிடும். நீ பயந்தங்காட்டிக்கு தான் உனக்கு அந்த வியாதி வந்தது. அந்த பயம்ங்கிற உனக்கு அந்த விஷயம் இல்லைன்னா உனக்குள்ள அந்த வியாதி வந்திருக்காது. அதுதான், அதனால அந்த பயம்ங்கிற விஷயத்த வந்து நீங்க தூக்கி வீசணும் அப்படிங்கிறத வந்து சாமி நமக்கு அற்புதமா சொல்றாரு. நிர்பயம், அதாவது பயமில்லை அப்படிங்கிற தன்மையை வந்து நீங்க அடையணும். நீங்க வந்து பயம் இல்லைங்கிற தன்மையை அடையும் போது தான் உங்களுக்கு அந்த வெற்றிக்கான ஒரு வழிமுறையா வந்து அடுத்தது அது பிறக்கிறதா சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நிர்பயம் அப்படிங்கிற விஷயத்துல இத்தனை விஷயத்த சொல்லியிருந்தார். நம்ம அடுத்த தலைப்பு வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, தன்னம்பிக்கை, தனக்கு தானே துணை புரிதல் அப்படின்னு ஏழாவது தலைப்புல வந்து சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து பின்வரும் விஷயங்களை வந்து சொல்றாரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. ஆத்ம வணக்கம். நமஸ்காரம்.